ஆதியாகமம் 37ஆம் அதிகாரத்திலே 2வது வசனத்தை வாசிக்கலாமா? 37ஆம் அதிகாரம் 2வது வசனம். ஆதியாகமம் 37:2. யாக்கோபுனுடைய சந்ததியின் வரலாறு. யாக்கோபு 17 வயதிலே தன் சகோதரனுடனே ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனையாட்டிகளின் குமாரரோடையே இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். கவனிங்க ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே 17 வயசுல யாக்கோபு அவனுடைய குமாரனாகிய யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுது. இந்த யோசேப்பை ரொம்ப அதிகமாக யாக்கோபு நேசித்தார். ரொம்ப நேசித்ததுனால அவருக்கு பல வர்ண அங்கியை வாங்கி கொடுத்து அழகு பார்த்தார். பாருங்க, தன்னுடைய சகோதரர்கள் எல்லாரும் ஆடு மேய்க்கிறதுக்காக போகும்போது அவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக கொடுத்து அனுப்புறார். அப்போ போடும்போதே என்னன்னா, அந்த அந்த பலவர்ண அங்கி தன்னுடைய தகப்பன் வாங்கி கொடுத்தது அந்த பையனுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. உடனே அதை போட்டுட்டு போறான். அங்க போகும்போது அவர்களை அடித்து அவனை விற்று போட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து அந்த ட்ரெஸ்ஸை கிழிச்சு அதுல கொஞ்சம் ரத்தத்தை தேய்த்து தன்னுடைய தகப்பனாருடைய கையில கொண்டு போய் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நாங்கள் வழியில இதை கண்டெடுத்தோம், உங்களுடைய பிள்ளையினுடைய வஸ்திரம் மாதிரி இருக்குது, கொஞ்சம் பாருங்க. எப்படி அந்த சூழ்நிலை நீங்க நினைச்சு பாருங்க. தான் பெற்ற பிள்ளை சாப்பாடு கொடுக்கறதுக்காக அனுப்பப்பட்ட ஒரு பிள்ளையினுடைய ட்ரெஸ்ஸு போகும்போது அவ்வளோ அழகா இருக்குடா, ரொம்ப அழகா இருக்குது, இதை போட்டா போற, உங்க அண்ணன் தம்பியை பார்க்க இதை போட்டா போற, சரி பத்திரம் அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சது. பிள்ளை வரல. பிள்ளை வராம வெறும் அந்த பிள்ளையினுடைய ட்ரெஸ்ஸு, அதுவும் அந்த ட்ரெஸ்ஸு முழுமையா வரல, அந்த பிள்ளையினுடைய ட்ரெஸ்ஸு முழுக்க ரத்த கரப்பட்டிருக்குது. அந்த பிள்ளையினுடைய ட்ரெஸ்ஸு நிறைய இடங்களில் கிழிஞ்சு போயிருக்குது. அதுவும் தான் ரொம்ப உயிருக்குயிராய் நேசித்தவன். உடனே யாக்கோபு ரொம்ப புலம்ப ஆரம்பிச்சிட்டார். என் மகனே, என் மகனே. எப்படி இருக்கும் ஒரு குடும்பத்திலே ஒரு பிள்ளையை இழந்த தாய்க்கு தகப்பனுக்கு அந்த வேதனை ரொம்ப பெருசா இருக்கும். அப்போ இந்த புலம்பல் பல நாட்களாய் நீடிச்சுட்டே இருக்குது, பல வருஷமாய், கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு மேல திரும்ப திரும்ப புலம்பிட்டே இருக்கிறார். என் மகன் இறந்து போயிட்டான், என் பிள்ளை இருந்துச்சு இறந்து போயிருச்சு, யார் வந்தாலும் என் பிள்ளை இறந்து போனதுல நான் இப்படி இருக்கிறேன். ஆனால் ஒரு நாள் கர்த்தர் அவனுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற பண்ணினார். வேதத்தில் அதை வாசிக்க வாசிக்க முடியும். நீங்கள் 37ஆம் அதிகாரத்தினுடைய 33, 34வது வசனத்தை வாசிக்கும் போது, 37ஆம் அதிகாரத்தினுடைய 33வது 34வது வசனத்தை வாசிக்கலாமா? யாக்கோபு அதை கண்டு, இது என் குமாரனுடைய அங்கிதான்.
ஒரு துஷ்ட மிருகம் அவனை பட்சித்து போட்டது. யோசேப்பு புயிருண்டு போனான் என்று புலம்பி தன் வஸ்திரங்களை கிழித்து தன் அறையிலே இரட்டை கட்டி கொண்டு அநேக நாள் தன் குமாரனுக்காக துக்கித்து கொண்டிருந்தான். நீங்கள் 45ஆம் அதிகாரம் 28வது வசனத்துல வாசிக்கலாமா? 45ஆம் அதிகாரம் 28வது வசனத்தை வாசிப்போம். 45:20. அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானா? இது போதும், நான் போய் மரணம் அடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான். ஒரு விசை கூட வாசிக்கலாம். அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணம் அடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளை, அரண்மனையிலிருந்து ஒரு செய்தி வருது. என்ன செய்தி வருது அப்படின்னு சொன்னா, காணாமல் போன, மரித்து போனேன் என்று நினைத்த, சரீரங்கள் பீருண்டு போனது என்று நினைத்த, இரத்தத்தினால் தோய்க்கப்பட்ட அந்த வஸ்திரம் கொடுக்கப்பட்ட அந்த பிள்ளை உயிரோடு இருக்கிறான் என்கிற ஒரு செய்தி யாக்கோபுக்கு கேட்ட உடனே அத்தனை நாட்களும் புலம்பிக் கொண்டிருந்த அவனுடைய வாழ்க்கையிலே வேதம் சொல்கிறது, என் மகனை நான் போய் பார்ப்பேன், என் குமாரனாகிய அவன் உயிரோடு இருக்கிறான், அது போதும் எனக்கு, அது போதும் எனக்கு. என்னுடைய கடைசி நாளில் துக்கத்தோடையே நான் போயிருவேனோன்னு நினைச்சேன். என்னுடைய வாழ்க்கையில இழந்த அந்த துக்கம் மாறாமலே நான் இருப்பேனோன்னு நினைச்சேன். நான் இந்த புலம்பலோடையே மரணத்தை தழுவேன்னு நினைச்சேன். ஆனா என்னுடைய ஆண்டவர் இப்பொழுது எனக்கு ஒரு கிருபையை தந்திருக்கிறார். என் புலம்பலை கர்த்தர் மரணம் அடைகிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் மாற்றி என் கண்கள் என் பிள்ளை உயிரோடு இருக்கிறதை காணும்படியாய் கர்த்தர் உதவி செய்தார். நான் விசுவாசிக்கிறேன், நான் நம்புறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த புலம்பலோடையே நீங்கள் மரிக்க போவது இல்லை. இந்த புலம்பலோடையே நீங்கள் போய் சேரப்போவது இல்லை. இந்த புலம்பலோடையே உங்களுடைய வாழ்க்கை முடிந்து போவது இல்லை.